வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் சந்தான பாக்கியம் சத்தியமாய் உண்டு. இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் அஞ்சில் லக்கினநாதன் அமர்ந்திட அஞ்சின் கோலன் மிஞ்சியே பலவானாகி வியாழனும் பார்க்க பிள்ளை தஞ்சமாம் வியாழன் அஞ்சில் சார்ந்திடும் பலவானாக கொஞ்சிய லக்கினநாதன் பார்த்திட குழந்தை உண்டாம் சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள், லக்கினாதிபதி ஐந்தாம் இடத்தில் நின்றிருக்க ஐந்து குடையவன் அதிபலம் பெற்று குரு பகவானுடைய பார்வையோடு நின்றிருந்தால் அந்த ஜாதகனுக்கு நற்புத்திரர்கள் பிறப்பார்கள். ஐந்தாம் ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்க மேலும் பலம் பெற்று அமர்ந்திருக்கின்ற லக்னாதிபதி அவரை பார்த்தால் அந்த ஜாதகனுக்கு குழந்தை உண்டு சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். குழந்தை உண்டு அப்படிங்கிறத பொதுவாக இது பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். பொதுவாக ஜோதிடத்தில் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். பெண்களுக்கு ஐந்தோட சேர்த்து ஒன்பதையும் பார்க்க சொல்கிறாங்க. இப்படி இருக்கு. இந்த புத்திரஸ்தானத்தை இன்னைக்கு தீர்மானம் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் இடம்தான் அப்படின்னாலும் கூட ஜோதிடத்தில் எல்லா ஜோதிடர்களையும் சொல்ல முடியாது. நானே வந்து ஒன்றும் பெரிய ஜோதிடன் கிடையாது. இருப்பினும் ஒரு சில ஜோதிடர்கள் இந்த ஸ்தானத்தில் இவர் இருந்தால் குழந்தையே இருக்காதுன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அவங்களுக்கு ரெண்டு வேண்டுகோள். நிறைய ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தைகள் இருக்குதுன்னு அவங்க உணரணும். அதே போல் இவங்க சொன்ன காரணமே தான் முழுமை அப்படின்னு அந்த ஜாதகரை அந்த ஜாதகம் பார்க்க வந்தவங்கள நம்பி வை நம்ப வச்சிடுறது தப்புக்குரிய விஷயம். ஏன்னா குழந்தைகள் பிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் கடவுள் தான். அடுத்து இந்த ஜா இந்த கிரகம் இருந்தால் இப்படிதான்னு தீர்மானம் பண்ணுறதுக்கு இவங்க ஒன்றும் கடவுள் கிடையாது இல்லையா? பல பல வாய்ப்புகள் மீண்டும் மீண்டும் சொல்வது, ஐந்தாம் இடத்துல நிற்கிற கிரகமே அதை தீர்மானம் பண்ணிட முடியாது. இதை சொல்கிறதே பெரிய தவறு. ஐந்து குடையவர் நல்லா இருந்துட்டா ஐந்தில் நிற்கிற கிரகத்துடைய பங்களிப்பு குறைஞ்சு போயிடும். ஐந்தில் நிற்கிறவரும் சரியில்லை, அதாவது புத்திரஸ்தானம் இது, ஐந்து குடையவரும் சரியில்லைன்னா புத்திரஸ்தானாதிபதி, அதாவது புத்திர காரகன் அப்படின்னு அழைக்கிறவங்களும் நல்லா இருந்துட்டா இந்த கீழே சொன்ன ரெண்டு வாய்ப்புமே நல்லா இல்லைன்னா கூட இவர் கொடுத்துருவார். சரி, இவரும் கெட்டு போயிட்டார், மூணு வாய்ப்பு கெடுது அப்படின்னா ஜாதகத்தில் மகேந்திர பொருத்தம் வந்துட்டா அது எப்படியாச்சும் குழந்தைங்க பாக்கியத்தை கொடுத்துட வாய்ப்பு இருக்கு. சரி, நாலு வாய்ப்புமே கெடுதுன்னா பார்த்தீங்கன்னா அந்த தம்பதியர்களுக்கு பால் வடியும் நட்சத்திரமாக இருந்தால் இந்த நாலு வாய்ப்பு குறைந்தாலும் இந்த ஐந்தாவது வாய்ப்பு குழந்தைய கொடுத்துரும். இந்த ஐந்து வாய்ப்புமே குறைஞ்சிட்டா பின்னோக்கி ஒரு கணக்கு போட சொல்கிறாங்க. கர்மம் செய்ய இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா குழந்தை பிறந்து தானே தீரும். அப்போ மொதல் பாயிண்ட்லேயே இவங்களுக்கு குழந்தையே இருக்காது, இந்த கிரகம் இப்படி நின்னாக்கா இப்படி குழந்தைய கொடுக்கறது இல்லை அப்படின்னு சம்பந்தப்பட்டவங்களை நம்ப வச்சுட்டா இது பெரிய தவறு இல்லையா? அப்போ அது ஒரு பக்கம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள் ஸ்தான இடம் நல்லா தான் இருக்குது, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட எல்லாம் நல்லா இருக்குது. முறைகள் அப்படிங்கிறது மாற மாற தான் வித்தியாசங்கள் வருது. நம்ம பல முறை சொல்கிறோம், உணவு முறைகள் இன்றைக்கி சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்ட்டு. உணவு முறைகளை, அதாவது நாம் எதை சாப்பிட்றோமோ அதை தயாரிக்கிறது வேகமாக அது வரணுங்கிறதுக்காக கலக்கிறது பூரா விஷம். அதை நம்ம உடம்புல என்னமோ பண்ணி கருத்தரித்தலை கூட நிறுத்துது. இது ஒரு பக்கம். அடுத்து அந்த காலத்தில் மெட்டி அணிய சொல்லுவாங்க. மெட்டி அணிதல் அப்படிங்கிறது பல காரணங்களுக்காக அப்படின்னாலும் கூட அந்த விரலில் கொஞ்சம் இறுக்கத்தோடு அணிதால் அப்படிங்கும்போது என்னென்னா இது கருப்பையை செயல்பட வைத்திருக்கு. அதுக்காக மெட்டி அணிதல் ஒரு முக்கிய பங்கை வகித்திருக்கு. அதே போல் அன்னைக்கு காலகட்டங்கள் பெண்களின் உடை அப்படிங்கிறது தாவணி அணிந்திருப்பாங்க. இந்த தாவணி அணிதல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வயிற்று பகுதிக்கு நேரடியாக காற்றோட்டம் கிடைக்கும். வயிற்று பகுதியில் தானே அந்த கருப்பை இருக்குது. இந்த காற்றோட்டத்தின் விளைவாக உள்ளார இருக்கிற கருப்பை பார்த்தீங்கன்னாக்கா சூடு ஏறாது. சூடு ஏறலைன்னாவே அந்த கருப்பை நல்லா செயல்படுமா. இன்றைக்கி எல்லாம் மாற்றிட்டோம், எல்லாம் மாற்றிட்டோம். நாம் மாற்றிட்டு அதான் ஏற்கனவே சொன்னது தான், ஆட்டு உரலெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டோம், ஆஸ்பத்திரிக்கு நாம் போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு ஒருத்தர் தமாஸ் பண்ணியிருந்தார். அதே போல் பழைய முறைகள் எவ்வளவு எவ்வளவு சிறப்பானதாக இருந்தது, எல்லாம் ஒதுக்கி வச்சிட்டோம். இன்றைக்கி கருத்தரித்தல் மையத்தை நோக்கி நம்ம பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி, இருப்பினும் கூட நல்ல உணவை, இயற்கை உணவை உட்கொள்ளுதல் அப்படிங்கிறது, நிறைய தண்ணி குடிக்கிறது, பார்த்திங்கன்னாக்கா உளுத்தம் பருப்புலான பதார்த்தங்களை நிறைய சாப்பிடுவது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கருத்தரிக்கிறதுக்கு நல்ல வழிவகைகளை செய்யும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.